Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம மீதமான இட்லியை பயன்படுத்தி ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த பக்கோடா பண்ணுறதுக்காக மீதமான 2 இட்லியை நல்லா உதுத்து எடுத்திருக்கேன். இது ஒரு பவுலில் சேர்க்கலாம். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்க்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தட்டி சேர்த்துக்கோங்க, நல்லாவே வாசனையாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கலாம். அரை டீஸ்பூன் போல் இஞ்சி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்க்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இந்த கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். கடலை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக தெளித்து விட்டீங்க அப்படின்னாலே போதும். அவ்வளோதான், இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக இதை நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதுதான். இதை ஃப்ரை பண்ணுறதுக்காக ஒரு கடாயில் எண்ணெயை சூடாக விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணலாம். இது நல்லாவே ஃப்ரை ஆகியாச்சு. இப்போ இதை இந்த எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். அவ்வளோதான், பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. மீதமான இட்லியில் ரொம்பவே சுவையான பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுவையான ஒரு ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.